உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு இந்த ஆண்டு பிற்பாதியில் புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வருங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. ஒரு புது நபர் அப்படிங்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஆண்டு வருவது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எதுக்குன்னா, மகர ராசி நேயர்கள் இப்போ அழுதுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அழுகையை யாராலும் சரி செய்ய முடியாது. பக்கத்தில் நின்று நீங்கள் அழாதீங்க, நான் இருக்கேன், உங்கள் வாழ்க்கையை நலமாகவும் வெற்றியாகவும் கொண்டு போகிறதுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த நபர் எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். உறவுகளில் அதிகமாக விரிசல்களை உருவாக்கி இருக்கும். ஏன் மகர ராசிக்கு இந்த உறவுங்கிறது முக்கியமாக சொல்கிறேங்க. இந்த உறவுகளில் பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் பல அசிங்கங்களையும் சந்திச்சிருப்பீங்க. அப்படி உறவுகள்னால நொறுங்கி போயிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, உங்கள் அலுவலக நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை தலைவர்களாக துணைவர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பே இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பழக்க வழக்கம் இருந்தாலும் சரி, உறவுகளில் ஒரு மனசு வலி வேதனை அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் 20 வயசாக இருந்தாலும் சரி, இல்லை 40 வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் சரி, உங்கள் இந்த ஏஜில் ஒரு உறவுங்கிறது ஒரு அன்பை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய உறவு கண்டிப்பாக அமையுங்க. அதே உறவில் அன்பை எதிர்பார்த்து பார்க்கும்போது அந்த உறவு நம்மளை எவ்வளவு நாள் ஏமாற்றி இருக்கும், நம்ம உறவு நம்ம அன்பை எவ்வளவு அசிங்கப்படுத்தி இருக்கும், எவ்வளவு காயப்படுத்தி இருக்கும். மனிதனுக்கு வேதனை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த உறவுகள் அதிகமாக முக்கியத்துவம் பெறுகிறதுங்க. நம்ம அன்பை கொடுக்கிறோம், அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்க்கிறோம். உறவு நம்மிடம் அவமானத்தை ஏற்படுத்துகிறது. அந்த உறவு வேண்டும் நம்மால் பேச முடியாமல் ஏன் அடிமை கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க சில பேர். இந்த உறவு நமக்கு இடமிருந்து மட்டும் பிரச்சனை இல்லைங்க, நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். முக்கியமாக அன்புன்னு சொல்லி ஏமாத்துறவங்க அதாங்க கஷ்டம். மகர ராசி நேயர்களே, நீங்கள் அன்புக்காக அதிகமாக ஏங்குறீங்க அப்படின்னா, இல்லைன்னா நமக்கு லைஃப் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுக்கு இந்த உறவு அன்பை தரப்போகிறது. இது நட்பாகவும் இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம். இந்த அன்பால் நிறைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிருப்பீங்க. இது உண்மையான அன்புன்னே தெரியாமல் நிறைய பேர் 50 வருஷம் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக கூட ட்ராவல் பண்ண ஒரு நல்ல பழக்க வழக்கமே வந்து முதுகில் குத்திருப்பாங்க. மகர ராசிக்கு 2ஆம் வீடு சனி பகவான். குடும்பம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு 99% சந்தோஷத்தையும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அப்போ மகர ராசிக்காரவங்க ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா ஒரே விஷயம்தான், அவங்க வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அட்ஜஸ்ட் பண்ணி மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கையே தவிர வேறு எதுவும் கிடையாது. 3ஆம் இடம் என்கிறது முயற்சி ஸ்தானம். குரு பகவான் அப்படியே புரிய வச்சுக்கிட்டே இருப்பாருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த தப்பை நீங்கள் சரி செய்ய வேண்டுமே புரிய வைக்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சும் ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது யார் தெரியுமா? மகர ராசிக்காரவங்க. ஏன் தெரியுமா? தவறே இருந்தாலும் அதை நியாயம் இருந்தால், அது அன்பு இருந்தால் அதை அனுசரித்து செல்பவர்கள் மகர ராசிக்காரவர்கள். சில நேரத்தில் நம்ம வெளியில் இருந்து பார்க்கும்போது தப்பாக தெரியும். அவங்க யாருக்காக வாழ்வாங்க தெரியுமா? அவங்களுக்காக வாழவே மாட்டாங்க. சமுதாயத்திற்காக, பிள்ளைகள், ஏன் தன்னுடைய தாய் தகப்பனுக்காகவும் மட்டும்தான் வாழ்வாங்களே தவிர அவங்களுக்குன்னே வாழ்கிறவங்க கிடையாது. அவங்க என்றைக்கோ வெளியில் வந்திருப்பாங்க. மகர ராசிக்காரவங்க நிறைய விதமான அவமானத்தை சந்தித்தவர்கள். ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி அங்கே சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை தான் அவங்க சந்திச்சிருப்பாங்களே தவிர எந்த இடத்துலையும் சரி நம்ம நிம்மதியாக இருக்கோம், நம்ம பிரச்சனையெல்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம பிரச்சனையெல்லாம் கேட்குறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆள் கிடையாது. அவங்க யார் தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வலிவேதனையை சொல்லாமல் அப்படின்னு நினச்சா அவங்க இவங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. மகர ராசிக்காரவங்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் சில நாள் தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான தருணம் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது முதல் காரணம் சொல்கிறேன். முதல் காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மகர ராசிக்காரவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. என்ன மாதிரியான மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பிரச்சனைகளை வெளியில் யார்கிட்டேயும் ஷேர் பண்ணுறதுக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு முடிவுகள் சரியா தவறா அப்படிங்கிறதையும் சொல்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. இவருடைய பேச்சை கேட்பதற்கு ஆள் கிடையாது. இதை செய் என்று சொல்வதற்கு ஆள் கிடையாது. அதே ஒரு அன்பான டோனில் வந்து சொல்கிறதுக்கு கூட ஆள் கிடையாதுங்க. பிடிச்ச உணவு, பிடிச்ச உடை என பிடிச்ச வாழ்க்கை அப்படிங்கிறது எதுவுமே இல்லாத வாழ்க்கையை கடைக்கோடி மனிதனாக ஏதோ கடமைக்கு வாழ்கிறாங்க. உங்களுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரணரோண ருத்ரஸ்தானத்துக்கு குரு வராரு.
இப்பொழுது தான் தெரியும் வாழ்க்கையில் யார் எதிரி யார் நண்பன் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்தில் கேது வராரு. இந்த கேது முன்பிலிருந்து விலகும் போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு உறவு விட்டு கஷ்டப்படுறீங்களா, விடுதலை கிடைச்சிரும். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு தத்துவம் ஒரு அனுபவ ரீதியாக கிடைக்கும். அதுவும் ராகு 2ஆம் இடத்தில் வருவதனால பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா பணத்தை கொடுத்து ஏமாந்து இருப்பீங்க. நல்ல நண்பர்கள் கிட்டேயே பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அன்பு, பணம், நட்பு இந்த 3 லைனுமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருந்து உங்களுக்கு செல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வாழ்க்கை ஒரு அந்தரங்கத்தில் தொங்கும் பாருங்க. அது ரொம்ப கஷ்டம். பிடித்த உணவு சாப்பிட முடியலையே அப்படின்னு வருத்தப்படுவங்க போய் பிடித்த உணவு கூட ருசிக்க முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி வருத்தம் ஏற்படும். தப்பு பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கிறீங்க, அது கிடையாது. உங்களை தப்பு பண்ண தூண்டுறவங்க தான் காரணம். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரமும் அளவும் உங்களை தப்பு செய்ய தூண்டுகிறது. இன்னைக்கு நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, வெளியில் போய் சாப்பிட்றீங்க, இல்லை வெளியில் போய் ஒரு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா என்ன காரணம்? வீட்டை வெறுக்கிறீர்கள் என்று கிடையாது. வீட்டில் உங்களை மதிக்கலை, உங்கள் அன்பை புரிஞ்சிக்கலை, உங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கலை, இதுதான் காரணம். அப்படியே நீங்கள் யார்கிட்டையாவது போய் க்ளோஸாக பேசுகிறீங்க, பழகுனீங்க அப்படின்னா ஒரு அட்வான்டேஜ் எடுத்தால் அதில் சிக்கல் வருது. இப்படி ஒரு வாழ்க்கை கட்டத்தில் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நாம் எது பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகுறோமே அதுலேயும் பிரச்சனை வருது. சரி, பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சா எந்த ரூபத்தில் ஆசைப்பட்டாலும் சரி நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா மகர ராசி நேயர்களே, எல்லா மகர ராசிக்காரவங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் சரி பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, பிடிச்ச மாதிரி நடிக்கவும் முடியாது, எதிர்பார்த்த மாதிரி யோசிக்கவும் முடியாது. அப்படி யோசித்தா நடக்கவே நடக்காது. குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை நமக்கு பிடித்த மாதிரி வாழலாம். உடம்பு ஒத்துக்காது. அப்படி உடம்பு படுத்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு வலை அப்படின்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறோமோ தவிர நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. தைரியமாக ஒரு முடிவெடுத்து செயல்படுவோம் அப்படின்னா தேவையில்லை அப்படின்னு பார்த்தா அன்புங்கிற வலையில் சிக்கியிருக்கீங்க. நம்மளால் ரிஸ்க் எடுக்கவும் சரி, நம்ம ஒரு முடிவெடுக்கவும் சரி, வாழ்க்கை ஒரு எப்போதுமே சந்தோஷத்தை தராது. உங்களை பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி திரும்பி திரும்பி உங்களை வச்சு தப்பு பண்ணுவாங்களே தவிர, அம்மாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை உறவுகள் உதறி தள்ளுமானால் உங்களுக்கு க்ளோஸாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வலியைத்தான் கொடுப்பாங்க, வேதனையைத்தான் கொடுப்பாங்க, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தவறு நடக்குது அப்படின்னா காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி தான். உங்களை சுற்றி உள்ளவங்க ஒரு நாளும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க உங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க உங்களை பற்றிய திங்கிங் இல்லைங்கிறத விட உங்களை எப்போ தெரியுமா யோசிப்பாங்க, ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் யோசிப்பாங்க. நண்பர்கள் ஒரு புது மனிதன் புது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் யார் ஹலோன்னு சொல்லும்போது who are you அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க உங்கள் வாழ்க்கை. நீங்கள் ஜாதகத்தை கூட எடுக்க வேணாங்க. இந்த கடந்த 5 வருஷத்தில் உங்களுக்கு ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னா ஒரு தவறான முடிவு வருது. ஏன் நீங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா இந்த 5 வருஷத்தை உறவுகள்னால மட்டும்தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் 2025 உங்களை சொல்கிறேங்க, மனவலி அப்படிங்கிற ஏற்படாது, மனநோய் அப்படிங்கிறது ஏற்படாது. சூப்பராக இருக்க போகிறீங்க. அதற்கு ஒரே காரணம் நட்பு, ஒரு உறவு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொன்னால் எவ்வளவு நட்பு வந்துட்டு போச்சு, இதுக்கப்புறம் அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை மேடம், அன்பால் என் பெயரை வைத்து என்னுடைய பிஸ்னஸ் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, சொந்த உறவுகள் சொந்த வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க, முடியாத சில பிரச்சனைகள் பண்ணும்போது மனசு ரணம் இருக்கே, வலியும் வேதனையும் அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும் மேடம் அப்படின்னு சொல்லும்போது தெரியும். உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் மகர ராசி அன்பர்களே, கேது பெயர்ச்சி முதல் முறையாக கேது பகவான் 30 வருஷம் கழித்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் பிரச்சனை தான். ஆனால் இது கேது மட்டும், அதுவும் ஞானகரகன் அஷ்டமஸ்தானத்தில் உட்கார போகிறார். எவ்வளவு நாள்னு பார்த்தீங்கன்னா 18 மாதம். இந்த 18 மாதமும் உங்களை தட்டி உட்கார ஓரமாக உட்கார வச்சவங்க மனசை டச் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிற அன்பான பரிசை கொடுக்க போகிறாரு. நல்லதையே பண்ண கூடிய மகர ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நன்மை ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானால் தான் நீங்கள் ஒர்த்தா அப்படின்னு நினச்சவங்களுக்கு ராகு உங்களுடைய வேல்யூ சொல்ல போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் விடுதலையை தரப்போகிறாரு. ஒரு பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய சின்ன டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, சின்ன வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சின்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக அனுபவித்து சாப்பிடக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உண்டாக போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையை உங்களுக்கு வசமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கும் எப்படியாவது தாங்க வழிவிடும். அப்படி வழிவிடும்போது தான் நம்ம வாழணும். அப்போ நம்ம வாழ்ந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக நீங்கள் நீதி நேர்மையோடு வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் திருப்பி உங்களுக்கு ஒரு வழியை காண்பிக்கும். கோச்சாரம் என்ன வேணால் இருக்கலாம், சுயஜாதகம் என்ன வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நல்லதை செய்யுங்கள், நல்ல விஷயங்கள் மாற்றிக்கோங்க. முதல்ல உங்களுக்கு வாழ கற்றுக்கோங்க.
வரக்கூடிய உறவுகளை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதை விட ஒரு பெஸ்ட்டான லைஃப் வந்து நேரம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. ஏன்னா நிறைய மகர ராசிக்காரவங்க கேட்குறது என்ன தெரியுமா? எனக்கு பெஸ்ட்டு நேரம் எப்போ வரும், பெஸ்ட்டான உறவு எனக்கு பெஸ்ட்டானது எப்போ, எனக்கு வாழ்க்கை எப்போன்னு கேட்குறீங்களா? அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.